நீர் எமது எதிர்கால சந்ததியினருக்காகவும் நமக்காகவும் பாதுகாக்க வேண்டிய ஒரு விலை மதிப்பற்ற வளமாகும். ஆனால் நமது அன்றாட பழக்க வழக்கங்கள் பெரும்பாலானவை அந்த வளத்தை பாதிக்கின்றன. அதிகமான நீர்ப்பாசன முறை, கவனிக்கப்படாத உடைந்த குழாய்கள் போன்ற பல காரணங்கள் தண்ணீர் பற்றாக்குறைக்கு பங்களிக்கின்றன. ஆனால் நமது அன்றாட வாழ்வில் தண்ணீரை பாதுகாக்கவும் மற்றும் கழிவுகளை குறைத்துக் கொள்ளவும் எளிய மற்றும் பயனுள்ள வழிகள் உள்ளன. பொறுப்புடன் தண்ணீரை பயன்படுத்துவதற்கான சில குறிப்புகள் இதோ. நீர் பற்றாக்குறை மற்றும் நீர் விரயத்தை தடுக்க குழாய் கசிவுகளை சரி செய்யவும். நீர் ஆவியாவதை குறைக்க நாளில் வெப்பம் நிலவும் நேரம் அல்லாமல் சற்று குளிர்ந்த நேரத்தில் வெளிப்புற செடிகள் மற்றும் தோட்டங்களுக்கு நீர் பாய்ச்சவும். பல் துலக்கும் போது அல்லது பாத்திரங்களை கழுவும் போது நீரை விரயமாக்காமல் குழாயை மூடவும். நமது அன்றாட பழக்க வழக்கங்களில் இந்த எளிய மாற்றங்களை செய்வதன் மூலம் நம் அனைவரும் நீர் பாதுகாப்பு முயற்சிகளுக்கு பங்களிக்க முடியும் என்பதோடு நிலையான எதிர்காலத்துக்கு வழிவகுக்க முடியும். நீரை சேமித்து எமது எதிர்கால சந்ததியினருக்காக இன்றியமையாத இந்த வளத்தை பாதுகாக்க இன்றே நடவடிக்கைகளை எடுப்போம்.